கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் பள்ளியில் நடைபெற்று வருகின்ற டிரான்ஸ்பார்மரிங் கான்க்ளேவ் 2024 என்னும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புதிய புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு விருதுகள் வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் எஸ்எஸ்விஎம் பள்ளியில் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறும் டிரான்ஸ்பார்மரிங் கான்க்ளேவ் 2024 என்னும் நிகழ்ச்சியின் இரண்டாவது நாளில் சிறந்த மாணவ மாணவியர்களின் அறிவுத்திறனுக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. பள்ளி மாணவர்களை தொழில் முனைவோர்களாக ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இக்கருத்தரங்கில் மாணவர்களின் புதுமையான கண்டுபிடிப்புகளுக்கு சிறந்த பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த கருத்தரங்கில் அல்மா கல்லூரியின் மூத்த துணைத் தலைவரும் முதன்மை செயல் அதிகாரியுமான திமோதி பின்னோ கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவ மாணவியர்களுக்கு விருதுகளை வழங்கினார். உலகம் முழுவதும் உள்ள இளம் மாணவர்களிடம் உள்ள திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் இவ்விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் கலந்து கொள்ள உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத் மற்றும் அசாம் போன்ற மாநிலங்களில் உள்ள பள்ளிகளில் இருந்து 250க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களது தனி திறன் மற்றும் குழு திறன்களை வெளிப்படுத்தினர். இதில் சிறந்த திறன்களை வெளிப்படுத்திய கோவையை சேர்ந்த சின்மயா பள்ளி மாணவர்களான ஜெயம் மங்களம் மோடி, அர்னவ் அகர்வால் மற்றும் கதிக் சவாச்சாரியா ஆகியோர் புவி வெப்பமாவதல் குறித்து மூலக்கூறுகளை கண்டறிந்து முதல் பரிசை வென்றனர். இவர்களுக்கு முதல் பரிசுக்கான தொகை 1 லட்சம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இரண்டாவது பரிசை சென்னை நாராயணா இ டெக்னோவை சேர்ந்த பள்ளி மாணவர்களும், மூன்றாம் பரிசை ராஜபாளையம் ஸ்ரீ ரமணா அகாடமி சீனியர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் பெற்றனர். நிகழ்ச்சியில் எஸ்எஸ்விஎம் குழும நிறுவனர் டாக்டர் மணிமேகலை மோகன், இந்திய சுற்றுச்சூழல் அறக்கட்டளையின் நிறுவனர் அருண் கிருஷ்ணமூர்த்தி, காவேரி நிறுவனர் காவேரி லால்சாந்த், இந்திய தொழிலதிபர் ஸ்ரீகாந்த் பொல்லா மற்றும் மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.